Hi hello welcome back. இது ALL IN ALL RK channel. நான் உங்கள் ராம்குமார். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 10 கிலோ சிக்கன் பிரியாணி தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். முதல்ல நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா காய்கறிலேருந்து எல்லா சாமானும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எப்போவுமே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் வேலையாக இஞ்சியை கட் பண்ணி வாஷ் பண்ணி அரைக்க ரெடி பண்ணி கொடுத்தணும். எதுக்குன்னா கரண்ட் அடிக்கடி கட் ஆகிடும். அது கூடவே பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி க்ளீன் பண்ணி இந்த காம்பு பகுதி அப்புறமா அந்த வேர் இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்து கரெக்டாக நீக்கி வச்சு நம்ம அரைக்க கொடுத்துடலாம். இப்போது ஒரு 4லேருந்து 5 டைம் வாஷ் பண்ணோம்னா இந்த மாதிரி இஞ்சி வந்து மண் இல்லாமல் சுத்தமாக கிடைக்கும். இதையும் அரைக்க கொடுத்துருவோம். அவங்க இஞ்சி பூண்டு அரைக்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தெல்லாம் தோல் உரித்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கண் எரியாது. அப்புறமா இந்த மாதிரி அழுக்காக இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக தான். அது கூடவே பச்சை மிளகா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான சிக்கன் பீஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வாஷ் பண்ண மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம கேட்ட மாதிரி ஒரு 100 கிராம் சைஸில் கரெக்டாக பீஸ் நம்மளுக்கு வெட்டி கொடுத்துட்டாங்க. ஏன்னா 100 கிராம் சைஸ் பீஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பீஸ் மேக்ஸிமம் உடையாது. சிக்கன் கழுவும்போது இந்த மாதிரி அங்கங்கே ஏதாவது கட்டியான ரத்தம் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டுருங்க. எதுக்குன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கவுச்சி ஸ்மெல் வரலனாலே மேக்ஸிமம் பிரியாணியோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி சுத்தமாக நம்ம வாஷ் பண்ண சிக்கன் எல்லாமே கூடையிலேருந்து எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வடித்து தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு தண்ணி அளவு தண்ணி மாறாமல் கரெக்டான அளவு தண்ணியில் நம்ம பிரியாணி செய்ய முடியும். இப்போ சிக்கனுக்கு தேவையான மசாலா கலந்து ஊற வச்சுக்கிறேன். 10 கிலோ பிரியாணிக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கல் உப்பு பார்த்திங்கன்னா 10 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு 40 கிராம். இப்போ கூடவே 1 லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க சிக்கன் ஊற வைக்க தேவையான மசாலா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற எல்லா பீஸ்லேயும் ஃபுல்லாக மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படியே 1 மணி நேரம் ஊறட்டும். அடுத்து இந்த சிக்கன் ஒரு சமயத்தில் நமக்கு தேவையான அளவுக்கான வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மழை சீசனில் பார்த்திங்கன்னா வெங்காயம் அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அழுகி வரும். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து அழுக்கு இந்த மாதிரி கருப்பு கலரில் வந்து இருக்கும். இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்ல ஃப்ளேவரான பிரியாணி செய்ய முடியும். இந்த வெங்காயம் என்ன சைஸில் வெட்டணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கணத்தில் ஒரு ஒரு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி நான் ஒரு 4 கிலோ அளவுக்கு இந்த 10 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே வந்து ஒரு 4 கிலோ தக்காளியை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்கு ரவுண்ட் ஷேப் கட் பண்ணுறோன்னா இதுதான் பிரியாணியில் வந்து அங்கங்கே தெரியாமல் நல்லா குழஞ்சி பிரிஞ்சு போயிடும்.
அடுத்ததாக ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி அளவு. அரைக்கட்டுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் 4 கைப்பிடி அளவுக்கு புதினாவும் க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக கொத்தமல்லி புதினால மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் 1 இல்லை 2 வாட்டி வாஷ் பண்ணால் பெட்டராகவே இருக்கும். அடுத்து வாஷ் பண்ணதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பிரியாணி செய்ய தேவையான எல்லா பொருளும் நமக்கு தயாராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி தேவையான எல்லா பொருளையுமே 1க்கு 2 முறை செக் பண்ணி வச்சு செஞ்சோம்னா தரமான பிரியாணி நம்மளால் செய்ய முடியும். அடுத்ததாக டபரா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டஸ்ட்டு, மண் இந்த மாதிரி துரு பிடிச்ச விஷயம்லாம் இருக்கும். அதனால் நல்லா கழுவிக்கணும். கூடவே மூடி, துடுப்பு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு சமையல் பாத்திரத்தையும் ஒரு டைம் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா துடுப்பு தான். துடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை டைம் வாஷ் பண்ணி வச்சாலும் துரு பிடிச்சிட்டு தான் இருக்கும். அதனால் ஒரு ஒரு முறையும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. அடுத்து அடுப்பு வச்சுக்கலாம். அடுப்புக்கு தேவையான விறகு கட்டை பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச விறகாக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி காஞ்ச விறகு யூஸ் பண்ணும்போது புகை இல்லாமல் நமக்கு அடுப்பு எரியும். இந்த மாதிரி புகை இல்லாமல் அடுப்பு எரிஞ்சாதான் தீச்சல் பிடிக்காமல் நம்ம பிரியாணி கிட்டேருந்து செய்ய முடியும். அடுத்து நம்ம டபராக்கும் அடுப்புக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு கட்டி கற்பூரம் வச்சு நமக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட இன்றைக்கி பிரியாணி நல்லபடியாக வரணும்னு நினச்சி கற்பூரத்தை ஏற்றினோம்னா கண்டிப்பாக பிரியாணி நல்லபடியாக வரும். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லித்தர அளவில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுப்பு பற்ற வைக்கும்போது சரியாக பத்தலை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண வேஸ்ட்டான கூனிங்க ஏதாச்சும் கவருங்க எல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பற்ற வச்சோம்னா சீக்கிரமாக அந்த கோணி மெல்ட் ஆகி ஒன்று ஒன்றா அந்த விறகு மேலே விழுந்து சீக்கிரமாக நம்மளுக்கு அடுப்பு பற்றிக்கும், வேலை சீக்கிரமாக முடியும். இப்போ இந்த மாதிரி அடுப்பு தீ பிடிச்சதுக்கப்புறமா டபரா எடுத்து அடுப்பு மேலே வச்சு துடுப்பு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். 10 கிலோ பிரியாணிக்கு நான் 2 litre gold winner oil use பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண வேஸ்ட்டான எண்ணெய் கவர் எல்லாமே அடுப்பில் வச்சோம்னா தீ இன்னும் சீக்கிரமாக நல்லா பற்றிக்கும். எண்ணெய் காஞ்சிருக்கான்னு செக் பண்ண இந்த மாதிரி வெங்காயத்துண்டு எடுத்து போட்டோம்னா பொரிஞ்சு வரும். அப்போவே நமக்கு தெரியும் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு. இப்போ இந்த இடத்துல தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், கிராம்பு ஒரு 10 கிராம் சேர்த்துருக்கேன். இது கூடவே வெட்டி வச்ச 4 கிலோ வெங்காயமும் 100 கிராம் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பிரியாணி செய்யும்போது அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தீ எல்லா பக்கமும் சமமாக எரியணும். இந்த மாதிரி சமமாக எரிஞ்சதுன்னா மட்டும்தான் நமக்கு வெங்காயம் ஒரே பதத்தில் வெந்து கோல்டன் நிறமாக நமக்கு அழகாக கிடைக்கும்.
இந்த மாதிரி ஒரு 80லேருந்து 90% வரைக்கும் கோல்டன் ப்ரௌனாக வெங்காயம் மாறினா போதும். நீங்கள் வேணும்னா 100% இன்னும் கோல்டன் ப்ரௌனாக மாறுற அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினாலும் நல்லா தான் இருக்கும் பிரியாணி. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன், நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி வதங்குற சமயத்தில் நம்ம கிட்டேருந்து துடுப்பு வச்சு கரெக்டாக கிண்டி விட்டு அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம அரைச்சி வச்ச 1 கிலோ இஞ்சி 1 கிலோ பூண்டு பேஸ்ட்டை இங்கே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது கண்டிப்பாக அடி பிடிக்கும். இந்த சமயத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அளவு தண்ணியிலேருந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக ஊற்றி வாஷ் பண்ணி இதில் ஊற்றி சேர்த்துக்கலாம். மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த இந்த சமயத்தில் வெட்டி வச்ச கொத்தமல்லி புதினா ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன். நம்ம போட்ட எல்லா மசாலாவும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு ஆரோமா ஃப்ளேவர் வரும் பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும். கரெக்டாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட இந்த இடத்துல நம்ம பிரியாணி செஞ்ச ஃப்ளேவர் நமக்கு கிடச்சிரும். இந்த சமயத்தில் தான் நம்ம ஊற வச்ச சிக்கன் இங்கே ஆட் பண்ணிக்கிறோம். 10 கிலோ சிக்கன் வந்து தனி மிளகாய் தூள், தயிர், கல்லுப்பு வச்சு ஊற வச்ச சிக்கன் தான் இது. இந்த இடத்துல தான் நம்ம எல்லோரும் ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்ச அன்னக்குடியிலேயே அளவு தண்ணி எடுத்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துடணும். ஏன்னா நம்ம மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்ச கல்லுப்பு காரம் எல்லாமே அந்த அன்னக்குடியிலே இருந்துடும். அதனால் நம்ம வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல சிக்கனை நம்ம 2லேருந்து 3 நிமிஷம் அந்த மசாலாவோட கொதிக்க விட்டோம்னா கறியில் இருக்கிற எல்லா ஃப்ளேவர் எசன்ஸும் நமக்கு மசாலாவோட மிக்ஸ் ஆகி நல்ல சூப்பரான மணமாக நம்மளுக்கு ஒரு பிரியாணி ஃப்ளேவர் கிடைக்கும். பார்த்தீங்களா, கறியை கொட்டி இந்த இடத்துல தீ கரெக்டாக ஒரே பதத்தில் எரிஞ்சதுன்னா பீஸ் எதுவுமே உடையாமல் நமக்கு முழுசாக அப்படியே இருக்கும். இப்போ சிக்கன் வந்து ஒரு 30லேருந்து 40% வெந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 10 கிலோ அரிசிக்கு இங்கே 15 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அளவு பாத்திரம் வச்சிங்கன்னா 1க்கு 1.5 வீதத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு பீஸும் 100 கிராம் சைஸில் நீங்கள் வாங்கி செஞ்சிங்கன்னா கறி கண்டிப்பாக அதிகபட்சம் எந்த பீஸும் உடையாது. இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ முழுசாக இருக்குது. இப்போ அளவு தண்ணி ஊற்றின அடுத்த நிமிஷமே நம்ம பார்த்திங்கன்னா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணும்போது தொண்டை கறிக்கிற அளவுக்கு இருக்கணும். அதாவது என்னடா இது இவ்வளோ உப்பாக இருக்குன்ற அளவுக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன அளவில் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உப்பு எதுவும் மாற்றம் இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். ஒருவேளை கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
அளவு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி இந்த இடத்துல விறகெல்லாம் ஏற்றி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒலை சரியான நேரத்தில் நமக்கு வரும், கறியும் உடையாது. இப்போ உடனே நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை வடித்து எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். ஏன்னா ஒலை தண்ணி ஊற்றின உடனே கண்டிப்பாக அரிசியை உடனே வடித்து எடுத்துட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், நமக்கு அளவு தண்ணி மாறாது. இந்த மாதிரி பண்ணும்போது அளவு தண்ணியில் எந்த மிஸ்டேக்கும் வராமல் சரியான பதத்தில் நம்மளால் பிரியாணி செய்ய முடியும். இப்போ ஒலை கொதித்து ஆவி வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க நம்ம இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் சமமாக விறகு பரப்பி பற்ற வச்சோம்னா ஒலை ஈவனாக ஒரு சைடு இல்லாமல் எல்லா பக்கமும் கொதித்து வரும். இதே போல் நான் சொன்ன மாதிரி விறகு எல்லா பக்கமும் சமமாக வச்சு தீ ஒரே மாதிரி எரிஞ்சதுன்னா நம்ம அரிசி கொட்டும்போது அரிசி கண்டிப்பாக ஒன்று வெந்து வேகாமல் வராது, எல்லாமே ஒரே விதத்தில் சரியாக வேகும். அரிசியை கொட்டி ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லேசாக கிண்டி விட்டுக்கலாம். இந்த இடத்துல நம்ம எடுத்து பார்த்தோம்னா அரிசி எல்லாம் ஒரே பதத்தில் வந்த மாதிரி நமக்கு தெரியணும். அதை செக் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. நான் இந்த இடத்துல ஒரு 4 எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒவ்வொரு விறகாக எடுத்து அனல் பதத்தை குறைக்கணும். நம்ம இந்த பிரியாணிக்கு TNR புல்லட்டுன்ற அரிசியை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த புல்லட் அரிசிக்கு தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கும்போதே நம்ம தட்டு போட்டு மூடி தம் போட்டுறணும். தட்டை மூடி நெருப்பள்ளி போட்டு தம் போட்டுக்கலாம். நம்ம தம் போடும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், இந்த மாதிரி தட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் நெருப்பு இருக்கிற மாதிரி பரப்பி போடணும். அப்படி இல்லைன்னா ஒரு சில டைம் தம் ஆகாது. அடுத்து தம் ஆகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். இந்த கேப்பில் நம்ம வெங்காய பச்சடியை தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அரிசி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக தான் வெந்திருக்கு. அடுத்ததாக வந்து இந்த தட்டு மேலே இருக்கிற நெருப்பெல்லாம் கீழே கொட்டி ஒரு டைம் தட்டை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாங்க இப்போ நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். செம்ம டெம்டிங்காக நல்ல கலர்ஃபுல்லாக இந்த இடத்துல நமக்கு சூப்பரான பிரியாணி வந்திருக்கு. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவி தம் முடிச்சு பார்த்துடலாம் வாங்க.
நம்ம பிரியாணி பார்த்திங்கன்னா தம் உடைக்கும் போதே நல்ல மணமாக அப்படியே அந்த ஆரோமம் மண்டைக்கு உள்ளே போகும் பாருங்கள். இவ்வளோ அழகாக வந்திருக்கு இன்றைக்கி பிரியாணி, சூப்பராக வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். ஒரு லெக் பீஸ் எடுத்து காட்டுறேன், எப்படி உடையாமல் முழுசாக நமக்கு இருக்குது பாருங்கள். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா 100 கிராம் சைஸில் நம்ம பீஸ் செலக்ட் பண்ணது தான் காரணம். அவர் கரெக்டான சைஸில் நமக்கு வெட்டி கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி வெட்டி எடுக்கும்போது ஒரு பீஸ் கூட உடையாமல் சூப்பராக நமக்கு பிரியாணியில் முழுசான பீஸ் நமக்கு கிடைக்கும். இதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு பீஸும் 100 கிராம்லேருந்து 120 கிராம் சைஸை செலக்ட் பண்ணிங்கன்னா கம்பல்சரியாக பீஸ் உடையாமல் இந்த மாதிரி எல்லா லெக் பீஸும் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பிரியாணி சாப்பிட்டவங்க கிட்ட கேட்டிருந்தோம், எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, நீங்களே கேளுங்க. பிரியாணி எப்படி இருந்ததுமா?
சூப்பரா இருந்துச்சு நைனா. அருமையா இருக்குதுப்பா சாப்பாடு.
சரி.
நீங்க செஞ்சீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருந்துச்சு.
சரி
சூப்பரா இருந்துச்சு நைனா சாப்பாடு.
சரிக்கா, ரொம்ப நன்றிம்மா. அடுத்தது ஐயா ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன்.
எதனா பச்சை சொல்கிறேன்.
சொல்லுங்கள், பிரியாணி டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
அருமையாக.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த 10 கிலோ சிக்கன் பிரியாணிக்கான அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது டேஸ்ட்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம ALL IN ALL RK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை என்னோட தரமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் all in all RK Ramkumar. Thank you for வாட்சிங். Tata, bye bye.